Murasoli இதல்ல காமராஜர் ஐயாவுக்கு பிரா போட்டு, காமராஜர் ஐயாவுக்கு பெண்ணினுடைய பிராவும் ஜாக்கெட்டும் போட்டு காமராஜர் ஐயாவுடைய படத்தை பரிசித்து அதற்கு கீழே வந்து கார்ட்டூன் அண்ட் comedy. அதுக்கும் அடங்கல. எருமை தோழன், கருவாட்டுக்காரியனுடைய மகன், கருப்பன், இதெல்லாம் கொடுத்தப்பட்ட பெயர். ஆனா இன்னைக்கு சாதாரணமாக ஒரு ஊழல் வழக்கு நாம போட்டு டிவிஎஸ்சில ஒரு சார்ஜ் ஷீட்டு, நான்காம் தர அரசியல்வாதி மேல ஒரு சார்ஜ் ஷீட் போட்டாவே பல கோடிகள் போடுறாங்க. நான்காம் தர அரசியல்வாதி. நாம் இன்னும் மூன்றாம் தர அரசியல்வாதியை பத்தி பேசல, இரண்டாம் தர அரசியல்வாதியை பத்தி பேசல, பெரிய அரசியல்வாதிகளை பத்தி பேசல. இவர்களுடைய வாழ்க்கை எங்க இருக்கு? கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய வாழ்க்கை எங்க இருக்கு? இப்படிப்பட்ட ஒரு மா மனிதன் வாழ்ந்த ஒரு மண்ணிலே நாம் வாழுகின்றோம் என்பது நம்முடைய பாக்கியம் என்பதுதான் என்னுடைய கருத்து. உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி CV Karthikeyan அவங்க முந்தான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அற்புதம் எழுதியிருந்தார் ஜட்ஜ்மெண்ட். அவர் சொல்லியிருந்தாரு, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எழுதும் பொழுது என்னுடைய கண்ணிலே சில பேர் தெரியுறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் நம்ம எல்லாருமே படிக்கணும். என் கண் முன்னாடி யார் தெரியுறாங்கன்னா, 2014-15 காலகட்டத்திலே நான் உங்களுக்கெல்லாம் பதவி போட்டு கொடுக்கிறேன், பணத்தை வாங்கி அவர்களுக்கு பதவி போடாம மோசடி செய்து இன்னைக்கு இவர் மேல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அந்த கேஸை விசாரிக்கும் பொழுது என் கண் முன்னாடி யார் இருக்காங்கன்னா, அந்த பணத்தை கொடுத்தவருடைய குடும்பம் என் கண் முன்னாடி இருக்குன்னு சொன்னார். அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு கூட அந்த CV Karthikeyan அவர்கள் விவரிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய வளையலை விற்று, சொத்தை விற்று, நிலத்தை விற்று, கிராமத்துல எல்லாத்தையும் விற்று, அந்த பணத்தை கந்துவட்டி கடையில வாங்கி என் பையனுக்கு TNSTC ஒரு அரசு வேலை கிடைக்காதான்னு எத்தனை பேர் கொடுத்திருப்பாங்க. அந்த பணத்தை வாங்கிய குற்றச்சாட்டு தான் இந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது இருக்கிறது. அதை நினைத்துக் கொண்டு இந்த ஜட்ஜ்மெண்ட் நான் எழுதுறேன். CV Karthikeyan அவர்கள் நேற்று முன்தினம் அந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்க. எத்தனை நீதியரசர்கள் இவ்வளவு ஆழமாக செல்ல முடியும்? பணம் கொடுத்தாங்க, பணம் வாங்கினாங்க என்பதை தாண்டி ஒரு பணம் கொடுத்ததுனால, அந்த தவறுனால ஒரு குடும்பம் எப்படி சீர்குலைந்திருக்கும்? வளையல வித்து, நிலத்தை வித்து, வீட்டை வித்து, கந்து கடை 10 வட்டிக்கு கடன் வாங்கி கொடுத்திருக்காங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு இந்த தீர்ப்பை நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது அறம் சார்ந்த ஒரு தீர்ப்பு. இன்னைக்கு தமிழகத்துல இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர், சாதாரண மக்கள் நினைக்கிறாங்க எந்த அமைச்சர், இவர் செய்திருக்கக்கூடிய தவறு என்பது முழுமையாக அந்த பதவியை வந்து துஷ்பிரயோகம் செஞ்சது. முழுமையா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் மேண்டேட்டை 100% முறையில்லாம ஃபாலோ பண்றது, எடுத்த சத்திய பிரமாணத்திற்கு நேர் எதிராக வேலை செய்தது. அதனால இது சாதாரண குற்றம் இல்ல, மாபெரும் குற்றம். அந்த குற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருக்கு முதலமைச்சர் அவர்கள் துணை இருக்கின்றார்கள் என்றால் எந்த விதமான ப்ராப்பர்ட்டி அந்த முதலமைச்சருக்கு இருக்கும்? ஒரு காலத்து அரசியல்ல ஹானர் என்று சொல்லுவோம், ப்ராப்பர்ட்டி என்று சொல்லுவோம், இதெல்லாம் கண்ணியம் என்று சொல்லுவோம். ஒரு சின்ன கருப்பு மார்க் வந்தாலும் கூட நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மத்தியில இவ்வளவு குற்றத்தை செய்திருக்கக்கூடிய ஒரு மனிதனை சாதாரணமாக மக்கள் எதுவுமே பேச மாட்டாங்க, மக்கள் அதை பத்தி கண்டுக்க மாட்டாங்கன்னு டிஃபெண்ட் பண்றாரு இல்லைங்களா முதலமைச்சர். அதை எப்படி ஒரு தமிழர்களாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படிப்பட்ட அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு காமராஜர் ஐயா அவருடைய வாழ்க்கை வரலாறு பார்க்கும் பொழுது சட்டை பையிலே 100 ரூபாய், வங்கி கணக்கிலே 125 ரூபாய், கதர் வேட்டி 4, கதர் துண்டு 4, கதர் சட்டை 4, காலணி 2 ஜோடி, கண் கண்ணாடி 1, பேனா 1, சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் 6. காமராஜர் ஐயா இறந்து போகும்போது அவருடைய சொத்து இது. ஆனா இன்னைக்கு சாதாரணமாக ஒரு ஊழல் வழக்கு நாம போட்டு டிவிஎஸ்சில ஒரு சார்ஜ் ஷீட்டு 4ஆம் தர அரசியல்வாதி மேல ஒரு சார்ஜ் ஷீட் போட்டாவே பல கோடிகள் போடுறாங்க. 4ஆம் தர அரசியல்வாதி. நாம் இன்னும் 3ஆம் தர அரசியல்வாதியை பத்தி பேசல, 2ஆம் தர அரசியல்வாதியை பத்தி பேசல, பெரிய அரசியல்வாதிகளை பத்தி பேசல. இவர்களுடைய வாழ்க்கை எங்க இருக்கு? கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவருடைய வாழ்க்கை எங்க இருக்கு? இப்படிப்பட்ட ஒரு மா மனிதன் வாழ்ந்த ஒரு மண்ணிலே நாம் வாழுகின்றோம் என்பது நம்முடைய பாக்கியம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன் இந்த மலர் இன்னைக்கு அவசியப்படுது? எதுக்காக ஐயா அந்த புத்தகத்தை போட்டிருக்காங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு கனெக்ட் ஆகிறது இல்லைங்க. இன்னைக்கு நீங்க ஓட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய சராசரி மீடியன் ஏஜ் வந்து 37. 142 கோடி பேர் இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல சராசரியான மீடியன் ஏஜ் 37. 80 கோடி மக்கள் 33 வயசு கீழே இருக்காங்க. இந்த 33 வயசுக்கு இருக்கவங்க எல்லாம் 1990, 91, 92 பிறந்தவங்க தான் இந்த 33 வயசுல இருப்பாங்க. இவர்கள் காமராஜர் ஐயா இறந்து 30 ஆண்டு காலம் கழித்து பிறந்தவர்கள். கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய வாக்காளர்கள் 80 கோடி பேரு, 90 கோடி பேரு காமராஜர் ஐயாவை ஏதாச்சும் ஒரு புத்தகத்துல படிச்சிருப்பாங்க. அது tamilnadu போன்ற நம்முடைய மாநிலத்துல காமராஜர் ஐயாவுடைய வாழ்க்கை புத்தகங்கள்ல கூட இருட்டடிப்பு பண்ணியிருக்காங்க. ஒரு முழுமையான சாப்டர் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பேரா, அரை பேரா, ஒரு 10 லைன், இது மட்டும்தான் முழுமையாக இருக்கும். அதனால்தான் இதை போன்ற புத்தகங்கள் மக்கள் மன்றத்திலே வரும் பொழுது அவங்க படிக்கணும். காமராஜர் ஐயாவுடைய சட்டை பையிலே 100 ரூபாய், வங்கி கணக்கிலே 125 ரூபாய், கதர் வேட்டி 4, கதர் துண்டு 4, கதர் சட்டை 4, காலணி 2 ஜோடிகள், கண் கண்ணாடி 1, பேனா 1 என்று படிக்கும் பொழுது அந்த 80-90 கோடி பேருக்கு இந்தியாவிலே தெரிய வேண்டும். தமிழகத்துல இந்த காலகட்டத்தில் இதை போன்ற ஒரு அரசியல்வாதி தமிழகத்துல 9 ஆண்டு கால முதலமைச்சர் இருந்தார். அதனால நேற்று பிரதமர் வாழ்த்து போடும் பொழுது காமராஜர் ஐயாவுக்கு பிரதமர் நேற்று ட்வீட் போட்டிருந்தாங்க. பிரதமர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தையை பார்க்கணும். அரசியலே ஸ்டால்வெட் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார் நரேந்திர மோடி அவர்கள். ஸ்டால்வெட் என்கின்ற வார்த்தையை மோடி அவர்கள் அவ்வளவு எளிதாக யாருக்கும் கொடுப்பது கிடையாது. அரசியலிலே ஸ்டால்வெட்டாக இருந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாளிலே அவரை போற்றி வணங்குகிறேன் சொன்னார். Is stalwart of Indian politics. அவங்கெல்லாம் 200 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 300 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவாங்க. அந்த பொக்கிஷத்தை அற்புதமாக பாதுகாத்த ஒரு புத்தகம் மூலமாக. ஆனா அவர் வாழ்ந்த பொழுது அவர் மேல வைத்த குற்றச்சாட்டை பாருங்க. ஹைதராபாத் ஸ்டேட் பேங்க்ல பணம் வச்சிருக்காரு, சுவிஸ் வங்கியில பல கோடி டெபாசிட் பண்ணிருக்காரு அப்படின்னு நம்முடைய அப்ப இருந்த தலைவராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுகள். அதையெல்லாம் தாண்டி அப்பவே கர்ம வீரர் காமராஜர் ஐயா சொல்றாரு, செக் புக்கை கொண்டு வரட்டும், நான் வேண்டான்னே சொல்றேன், நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், அந்த ஸ்டேட் பேங்க்ல இருக்கக்கூடிய சொத்து எதா இருந்தாலும் எடுத்துட்டு போட்டேன். ஏன்னா இப்ப நாம சொல்ற மாதிரி கூட ஒரு பதில் சொல்லு, ஏன்னா கண்ணியத்தை பறைசாற்றி கண்ணியமா பதில் சொன்னார். அதற்கான பரிசு என்னன்னா 1967 தேர்தலிலே தோல்வி. கண்ணியமாக சொன்ன பதில் அது. நீங்க செக் புக்கை கொண்டு வாங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன். இவர்கள் விடவில்லை. ஒரு சின்ன சுவையை பார்த்து விட்டால் இன்னும் ஒரு படி மேல போனாங்க. முரசொலி இதல்ல காமராஜர் ஐயாவுக்கு பிரா போட்டு, காமராஜர் ஐயாவுக்கு பெண்ணினுடைய பிராவும் ஜாக்கெட்டும் போட்டு காமராஜர் ஐயாவுடைய படத்தை பரிசித்து அதற்கு கீழே வந்து கார்ட்டூன் அண்ட் comedy. அதுக்கும் அடங்கல. எருமை தோழன், கருவாட்டுக்காரியனுடைய மகன், கருப்பன், இதெல்லாம் கொடுத்தப்பட்ட பெயர், அதற்கும் அடங்கல. கண்டினியூஸாக காமராஜர் ஐயாவை மோசமாக பேசிவிட்டார். இன்னைக்கு திமுக காமராஜர் என்கின்ற பெயரை உச்சரிக்கிறாங்கன்னா வெட்கி தலைகுனிய வேண்டும். தமிழக மக்கள் வெட்கி தலைகுனி. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை இவ்வளவு கேவலமாக பேசிவிட்டு பொய் குற்றச்சாட்டுகளை வைத்துவிட்டு என்ன முகத்தை வைத்துக் கொண்டு இன்னைக்கு காமராஜர் ஐயாவுடைய புகைப்படத்திற்கு நாங்கள் மரியாதை செய்கின்றோம் என்று வருகின்றேன். இதையெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் நீங்க பாருங்க. காமராஜர் ஐயா பல ரூபத்தில் நாம் பார்க்கிறோம். நேர்மையான அரசியல்வாதி, தொழில் புரட்சிக்கு வித்திட்டவர், கிளீனான கேபினெட் வச்சிருந்தாரு, மக்களுக்காக இருந்தவர், ஒரு படிப்பறிவிலே இல்லாத ஒரு மேதை. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து கல்வித்துறையில முன்னாடி இருக்குன்னு நம்ம பேசுறோம். காமராஜர் ஐயாவுடைய 9 வருட காலகட்டத்தில் மட்டுமே திறக்கப்பட்ட புதிய பள்ளிகள் என்பது 12,000, மூடப்பட்ட பள்ளிகளை திறந்தது 6,000. So net addition to Tamil Nadu education Kamarajar ஐயா காலத்துல 9 ஆண்டுகள்ல 18,000 பள்ளிக்கூடங்களை காமராஜர் ஐயா திறந்து வைத்த ஒரு மாபெரும் மகான். அதனுடைய குமுலேட்டிவ் எஃபெக்ட் இன்னைக்கு பார்க்கிறோம். குமுலேட்டிவ் எஃபெக்ட் இந்தியால அதிகப்படியான லிட்ரஸி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. சாதாரணமா இல்லைங்க. 1954 பொறுப்புக்கு வரும் பொழுது தமிழ்நாட்டினுடைய லிட்ரஸி ரேட் என்பது 7%, 7% மக்கள் தொகை தான் படிப்பறிவு. 1954 பொறுப்பை துறந்து விட்டு அகில இந்திய அரசியலுக்கு செல்லும் பொழுது 63ல the net literacy rate has jumped to 37. 9 ஆண்டுகள்ல 30 விழுக்காடு நம்முடைய லிட்ரஸி ரேட்டை ஒரு மனிதன் உயர்த்தி இருக்கின்றார்கள் என்றால் அது காமராஜர் ஐயா காலத்துல மட்டும்தான். இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஆச்சரியம் பாருங்க. அவர் பொறுப்பேற்றப்ப தமிழ்நாட்டில் மொத்தமா இருந்தது 53 கல்லூரி, ஆங்கிலேயர்கள் கட்டியது அதுல பல. அவர் பொறுப்பை விட்டு விட்டு வெளியே செல்லும் பொழுது 65 கல்லூரி, 10 ஆண்டுகள்ல 12 கல்லூரி கட்டினாரு. 39,000 பேர் படிச்சுக்கிட்டு இருந்த 53 63ல வெளியே வரும் பொழுது 49,000 மாத்தி காமிச்சாங்க. இதுல இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, அவர் கொண்டு வந்த மருத்துவ கல்லூரி, தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி, கீழ்ப்பாக்கு, செங்கல்பட்டு, திருநெல்வேலி, கோவை மருத்துவக் கல்லூரியில் அவர் கொண்டு வந்தது பெருசு இல்லைங்க. 63ஓடு அவருடைய சிஎம் வாழ்க்கை என்பது முடிந்து அரசியலுக்கு போயிட்டாங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி எப்ப வந்துச்சுன்னா 1985. 63 கடைசியாக வந்த அரசு மருத்துவக் கல்லூரி 22 ஆண்டுகள் கழித்து தான் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டுக்குள்ள எட்டி பார்த்துச்சு. என்ன விதமான ஒரு மேதை அவர் இருந்திருப்பாருன்னு பாருங்க. இன்னைக்கு காமராஜருக்கு நிகரா ஒருத்தர் சொல்லலாம்னா நரேந்திர மோடி அவர்கள். ஏன்னா 9 ஆண்டுகள்ல 11 அரசு மருத்துவக் கல்லூரியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவுடைய மொத்த மருத்துவ இடங்களை டபுள் பண்ணியிருக்காங்க. 54,000 இருந்த மருத்துவ இடம் 1947 இருந்து 2014 வரை 9 ஆண்டுகள் இன்னைக்கு 1,09,000, 100% நெட் அடிஷன். 11 புதிய மருத்துவக் கல்லூரி தமிழகத்திற்கு. விவசாய மேம்பாடு. காமராஜர் ஐயாவுடைய காலத்துல மொத்தமாக தமிழகத்துல பாசன வசதி இருந்த விவசாயம் பார்த்தீங்கன்னா 70 lakh hectare, 70 லட்சம் ஹெக்டேர் என்பது தமிழகத்துல பாசன வசதி. இது ஆச்சரியம் என்னன்னாங்க, கடந்த 250 ஆண்டுகளை பார்க்கும் பொழுது அரசு கெஜெட்ல, பிரிட்டிஷ் கெஜெட்ல 70 லட்சம் ஹெக்டேர் என்பது தமிழகத்தினுடைய பீக். பிரிட்டிஷ் காலத்துல கிடையாது, யாரு காலத்துல ஹையஸ்ட் பீக் அடிச்சது 70 lakh hectare. இன்னைக்கு தமிழகத்தினுடைய பாசன வசதி இருக்கக்கூடியது என்பது 35% காமராஜர் ஐயா காலத்துல இருந்து குறைஞ்சிருக்கு. 70 lakh ஹெக்டேர்ல வெறும் 65 விழுக்காடு தான் இன்னைக்கு தமிழகத்துல பாசன வசதி இருக்கு. ஏன் காரணம்? அவர் கட்டிய டேம், பவானி, மணிமுத்தாறு, ஆரணி, வைகை, அமராவதி, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, புள்ளம்பாடி, பரம்பிக்குளம், நெய்யார் கட்டி போட்டுட்டு போயிட்டார் 13 டேம். ஆனா இன்னைக்கு மத்திய அரசு ஒரு 920 கோடி ரூபா கொடுத்து பவானியினுடைய வாய்க்காலை சரி பண்ணுங்கன்னா இன்னைக்கு விவசாய நண்பர்கள் பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதாவது டேம் கட்டல, அதற்கான தீர்வை கொடுக்கல, மத்திய அரசு கொடுத்த மராமரத்து பணிக்கான கொடுத்த பணத்தை கூட விவசாயிகள்கிட்ட பேசி இதை எப்படி உபயோகப்படுத்த முடியும் என்று பேச முடியாத ஒரு மாடல் திராவிட மாடல் அரசாக இன்னைக்கு இருக்கு. 920 கோடி ரூபாய் நீருக்கு இறைத்த வழியாக அப்படி நின்றுட்டு இருக்கு. விவசாயிகள் இன்னைக்கு நீங்க பவானி பக்கம் போய் பாருங்க, எங்களுக்கு உள்ள வந்து காங்கிரீட் போட வேண்டும் என்ற ஒரு விவசாய நண்பர்கள், காங்கிரீட் போடக்கூடாது என்ற ஒரு விவசாய நண்பர்கள், 6 மாத காலம் ஒரு பெரிய யுத்தமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் முன்னிருக்கையில் எல்லாமே இருக்கிறாங்க. நேற்று அண்ணன் GK Vasan அவர்களும் கூட ஒரு பெரிய கூட்டத்தை எங்கே காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள்ல கூட்டத்தை போட்டு மக்கள்கிட்ட பேசிட்டு இங்க வந்து அமர்ந்திருக்கிறாங்க. எப்படி பாருங்க, காமராஜர் ஐயாவுக்கும் மோடி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை பார்க்கும் பொழுது நிச்சயமாக 2024 யார் தடுத்தாலும் கூட நல்லவர்கள் இருக்கின்ற காரணத்தினால மோடி அவர்கள் 2024 மூன்றாவது முறையாக பிரதமராக வந்து அமர்வார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.